போனங்க, எல்லாம் முடிவாயிருச்சு.
பாத்தியா?
அப்புறம் முதலாளி ரெண்டாயிரம் ரூபாய் பணம் கொடுத்து வச்சல, அதை கொடுத்தா நான் கல்யாணத்தை முடிச்சிருவேன்.
கேட்க மாட்டான்னு நினைச்சேன், கேட்டுட்டானே. திருப்பி கொடுக்கறதுக்கு எனக்கு மனசு இல்ல. ஒரு வேலைக்காரங்கிட்ட இவ்வளவு பணம் இருந்தா திமிரு ஏறி போயிரும். அப்படியே அமுத்திர வேண்டியதுதான்.
என்ன முதலாளி, நான் பணம் தானே கேட்டேன், அதுக்கே அலறீங்க?
அதை எப்படா சொல்றது? நீ ரெண்டாயிரம் ரூபாய் பணம் கொடுத்து வச்சிருந்தியா? அந்த பணத்தை என் பணத்தோட வச்சா என் பணமும் உன் பணமும் ஒன்னா கலந்துருங்கிறதுக்காக உன் பணத்தை தனியா துணியில சுத்தி கூரையில சொருகி வச்சிருந்தேன். இப்ப துணி மட்டும்தான் இருக்கு.
ஏன் பணம்?
கரையான் அரிச்சிருச்சு.
ஊரை கொள்ளையடிச்சது போதாதுன்னு கடைசியில என்கிட்டயே அடிக்க ஆரம்பிச்சிட்டியா? இதை எப்படி வாங்குறேன்னு பாடுறா கஞ்ச பயல.
என்னடா சொன்ன? ஏன் அழுகுறாரு? ஏதாச்சும் கெட்ட வார்த்தையில திட்டியா?
ஐயோ அதெல்லாம் இல்லங்க, நான் ரெண்டாயிரம் ரூபாய் கல்யாணத்துக்காக சேர்த்து வச்சு இவற்றை கொடுத்து வச்சிருந்தேன், அதை கரையா தின்றுச்சான்.
கரையா தின்னு பிடிச்சா அது பல்ல புடுங்க, பாடையில போக.
மண்ணெண்ண ஊத்தி கொளுத்த.
மண்ணெண்ணெய் ஊத்தி கொளுத்துனா வீடே எரிஞ்சு போயிரும். ஏண்டி நிறைஞ்ச வீட்டுல பல்லு பாடையும் திட்டுறீங்க?
நமக்கு நஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, அவ உழைச்சு சம்பாரிச்சது ரெண்டாயிரத்தை கொடுத்துருங்க.
கரையான் தின்ன பணத்தை நான் எப்படி கொடுக்க முடியும்? கரையான்கிட்டே போய் கேட்க சொல்லு.
விடுங்க முதலாளி, பணம் இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு போகும். பணமா முக்கியம்? மனுஷன் தான் முக்கியம். ஆனா ஒண்ணு முதலாளி, நான் உழைச்சு சம்பாரிச்ச பணத்தை தின்ன கரையானுக்கு கையில குஷ்டம் தான் வரும்.
கரையானுக்கு எதிரா கையி?
சரி.